தாம்பரம் தொகுதிக்குட்பட்ட திமுக இளைஞரணி சார்பில் பல்லாவரம் பேருந்து நிலையம் அருகே பல்லாவரம் சட்டமன்ற உறுப்பினர் கருணாநிதி தலைமையில் நடைபெற்ற இந்தி திணிப்பை கொண்டு வரக்கூடாது என்ற நிகழ்ச்சியில் அமைச்சர் தாமோ அன்பரசன் தலைமையில் திமுகவினர் உறுதிமொழி ஏற்றனர். அதன் பிறகு மேடையில் பேசிய குறு சிறு நடுத்தர தொழில் நிறுவனங்களின் அமைச்சர் அன்பரசன், தேர்தல் நெருங்குகிறது, தேர்தல் களம் சூடுபிடிக்கும், கண்டவனெல்லாம் ரோட்டுக்கு வருவான், நாங்கள் தான் நாட்டையே பாதுகாக்கிறோம்னு சொல்லுவான், எதையும் நம்பக்கூடாது, வாழ்வோ சாவோ மக்களோடு இருக்கிற ஒரே கட்சி திமுக தான் என்றும், ரொம்ப நாள் பிறகு பெண்களே இல்லாமல் கூட்டத்தை பார்க்க முடிகிறது, சில நபர்கள் நலத்திட்ட உதவிகள் தருவதாக கூறி உட்கார வைத்து கொண்டு பேசும்போது நான்கு நபர்கள் எழுந்தால் பாதியில் பலர் எழுந்து சென்று விடுவார்கள் என்றும், இனி கூட்டங்கள் இந்த முறையில்தான் கூட்ட வேண்டும், இது போன்ற கூட்டம் வைத்திருந்தால் யார் தயவும் இன்றி எந்த தேர்தல் வந்தாலும் வெற்றி பெறலாம் என பேசினார். இதில் பகுதி கழக செயலாளர் ஜோசப் அண்ணாதுரை, கருணாநிதி உட்பட திமுக இளைஞர் அணி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
இன்னைக்கு தேர்தல் நெருங்குது. இப்ப தேர்தல் காலம் இனிமேல் வேக வேகமா சூடு பிடிக்கும். கண்டவெல்லாம் ரோட்டுக்கு வருவான். நாங்க தான் இந்த இந்த நாட்டை பாதுகாக்கிறவன் நான் தான் சொல்லுவான். இதெல்லாம் எதையும் நம்ப கூடாது. வாழ்வோ சாவோ மக்களோடு இருக்கிற ஒரே இயக்கம் திமுக மட்டும்தான். திமுக காரன் தான் உங்களோட இருப்பான். அது கொரோனா வந்தாலும் சரி, புயல் வந்தாலும் சரி, மழை வந்தாலும் சரி, பசின்னு சொன்னா ஒரு புடி அரிசியாவது எடுத்து கொடுக்குறவன் தான் திமுக தொண்டை. ஞாபகம் வச்சுங்க. மத்தவெல்லாம் தேர்தல் நேரத்தில் வருவான், வேகமா பேசிட்டு வெளியே போயிடுவான், அதுக்கப்புறம் ஆள் இல்லாத போயிடுவான். ஆக எந்த நிலையிலும் மக்களோடு மக்களாக இருந்து மக்களின் துன்பங்களை போக்குறவன் தான் திமுகவும் திமுக தொண்டனும். ஆக உள்ளபடியே ரொம்ப நாளைக்கு அப்புறம் பெண்களே இல்லாம கூட்டம் நடத்துது இருந்தா மட்டும்தான் நினைக்கிறேன். இதுதான் கட்சி. சில பேர் என்ன பண்ணுவாங்க, நலத்திட்ட உதவியெல்லாம் தரேன்னு சொல்லி, ஆமா உட்கார வச்சுட்டு செய்ய பாதி பேசும்போதே பாதி எழுந்துக்கோங்க. ஒரு நாலு பேர் இருந்தாலும் பாதி மொத்த பேர் எழுதுவாங்க. நீ வருகை தந்திருக்கிற வட்டக்கழக செயலர் நான் சொல்றேன், பகுதி கழக செயலர் சொல்றேன், இனி கூட்டங்கள் இந்த முறையில் தான் கூட்ட வேண்டும் என்று உங்களை நான் கோரிக்கை. இது மாதிரி கூட்டத்தை நம்ம வச்சுன்னு சொன்னா எவன் தயவு தாட்சியும் கிடையாது. எவன் தயவு தாட்சியும் தேவையாம தேவை தேவையில்லாம எந்த தேர்தல் வந்தாலும் மிகப்பெரிய வெற்றியை நாம் பெறுவோம். உள்ளபடியே இப்பேற்பட்ட கூட்டத்தை மிகச்சிறப்பாக ஏற்பாடு செய்து தந்திருக்கிற நம்முடைய தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர், மாவட்ட கழக துணை செயலர் என் அன்பு சகோதரர் இ கருணா அவர்களுக்கும் பகுதி.